திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம். திருக்கொட்டையூர் திருக்கோயில். இத்திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனின் திருப்பெயர் கோடீஸ்வரர். அம்பாளின் திருப்பெயர் கந்துக கிரீடாம்பாள், பந்தாடு நாயகி. இத்திருத்தலத்தில் வழிபட்டோர் மார்க்கண்டேயர். ஆமணக்கு கொட்டைச் செடியின் கீழ் லிங்கம் வெளிப்பட்டதால் இவ்வூர் கொட்டையூர் என்று பெயர் பெற்றது. சோழ மன்னனுக்கும் ஏரண்ட முனிவருக்கும் கோடி லிங்கமாக காட்சி தந்தமையால் கோடீஸ்வரர் என்று சுவாமிக்கும் கோடீச்சரம் என்று கோயிலுக்கும் பெயர் வரலாயிற்று. மேலும் இத்திருத்தலத்தில் பத்திரயோகி முனிவருக்கு இறைவன் கோடி விநாயகராக, கோடி அம்மையாக, கோடி முருகனாக, கோடி தம் திருவுருவாக காட்சி தந்ததால் இறைவன் கோடீஸ்வரர் எனப்பட்டார். இத்திருத்தலத்தின் வேறு பெயர்கள் வில்வாரண்யம், ஏரண்டபுரம் என்பனவாம். திருக்கொட்டையூர் மூலவர் மீது வானம் முழுவதிலும் கொட்டை கொட்டையாக காய் காய்ந்த மாதிரி காணப்படுகிறது. இத்தலத்தில் புண்ணியம் செய்தாலும் பாவம் செய்தாலும் கோடி மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். இத்திருத்தலத்தில் அப்பர் பெருமான் அருளிய திருப்பதிகத்தில் ஒரு பாடல். கருமணி போற்கண்டத்தழகன் கண்டாய், கல்லாள் நிழற்கீழிருந்தான் கண்டாய், பருமணி மாநாகம் பூண்டான் கண்டாய், பவளக் குன்றன்ன பரமன் கண்டாய், வருமணி நீர் பொன்னி வலஞ்சுழியான் கண்டாய், மாதேவன் கண்டாய், பரதன் கண்டாய், குருமணி போல் அழக மருங்கொற்றையூரிற் கோடீச்சரத்துறையும் கோமான் தானே. நிறம் வாய்ந்த மணி போன்ற அழகுடையவனும் கொட்டையூரில் உள்ள கோடீச்சரத்துறையும் தலைவனுமாகிய சிவபெருமான் நீலமணி கழுத்தால் அழகுமிக்கவனும் கல்லால மரநிழலில் இருந்தவனும் பருத்த மணிகளை உடைய பெரிய பாம்பினை அணியாக பூண்டவனும் பவளக்குன்று போல் காட்சியளிக்கும் மேலோனும் ஆவான். அவன் தெளிந்த நீர் ஓடிவரும் காவிரியின் கரையில் உள்ள வலஞ்சுழியில் உறைபவனும் ஆவான். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகிய தேவனும் ஆவான். அவன் யாவருக்கும் வரமருளும் வரதனும் ஆவான். நாமும் திரு கொட்டையூர் சென்று கோடீஸ்வரரை தரிசித்து அனைத்து அருளும் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம்.